நாட்டையே உலுக்கி இருக்கிறது குஜராத் மாநில விமான விபத்து. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கிளம்பிய விமானம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளோடு சென்றிருக்கிறது. இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தற்போது கிடைத்த தகவலின்படி நூற்றி முப்பத்தி மூன்று பேர் உடல் கருகிய நிலையில மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக அந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்திருக்கிறார்கள். இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட ஏழு குழந்தைகள், இரண்டு கை குழந்தைகள் அந்த விமானத்துல பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஒரு கனடா நாட்டைச் சேர்ந்தவர், ஏழு போர்த்துகீசியர்கள் அந்த விமானத்துல பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலுமே கிடைத்திருக்கிறது. இந்த விமானம் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பிய சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்துக்கான காரணம் குறித்த தகவல் தற்போது வரை வெளியாகவில்லை. இருந்தாலுமே விமானிக்கு முன்பாகவே ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தெரிந்திருக்கிறது. சரியாக சொல்ல போனால் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு விமானம் புறப்பட்டு இருக்கிறது. ஒன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு விமானம் கிளம்பிய உடனேயே சில மணி நேரங்கள்லேயே விமானிக்கு விமானத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறது. இதனால கட்டுப்பாட்டு அறைக்கு அவர் தகவல் கொடுத்திருக்கிறார். மேடே கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மேடே கால் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, ஒரு கப்பலோ விமானமோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கும்போது விமானிகளோ அந்த கப்பல் ஓட்டக்கூடியவர்கள் வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுப்பார்கள். அதைத்தான் மேடே கால் அப்படின்னு சொல்றாங்க. விமானம் தீப்பற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது, இல்ல விமானத்துல ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருந்தால் இந்த மேடே கால் வரும் கட்டுப்பாட்டு அறைக்கு. இதை விமானி செய்திருக்கிறார். ஆனால் அவர் அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்த சில நொடிகளிலேயே அந்த விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, விமானம் தரையில் வரும் பொழுது மேலே எழும்ப முயற்சி செய்திருக்கிறார் விமானி. ஆனாலும் விமானம் இப்போ கட்டுப்பாட்டில் இல்ல அப்படிங்கிறது அங்கு இருக்கிறவர்கள் உணர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் கட்டுப்பாட்டு அறைக்கும் தகவல் வந்திருக்கிறது. விமானி அந்த விமானத்தை மேலே எழுப்ப முயற்சி செய்தும் முடியாமல் அந்த விமானம் ஒரு கட்டிடத்தின் மேல் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஏரியா வந்து ஒரு குடியிருப்பு பகுதி அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த குடியிருப்பவர்களுக்கும் என்ன ஆனது அப்படிங்கிறது குறித்த தகவலுமே தற்போது வெளியாகவில்லை. ஆனால் நூற்றி முப்பத்தி மூன்று உடல்கள் கருகிய நிலையில மீட்கப்பட்டிருக்கிறது. இதுல கவலை அளிக்கக்கூடிய விஷயம், இரண்டு கை குழந்தைகள் அந்த விமானத்துல இருந்திருக்கிறாங்க. இந்த விமானத்தை இயக்கிய விமானியை பற்றி பார்க்கும்போது சுமித் சபர்வால் இந்த விமானத்தை இயக்கி இருக்கிறாரு. இவர் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர் அப்படிங்கறத சொல்றாங்க. எட்டாயிரத்தி இருநூறு மணி நேரம் இவர் விமானத்தை இயக்கிய அனுபவம் கொண்டவர் அப்படிங்கறத சொல்றாங்க. துணை விமானியை பற்றி பார்க்கும்போது குந்தர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஆயிரத்தி நூறு மணி நேரம் விமானத்தை இயக்கிய அனுபவம் கொண்டவர்கள் அப்படிங்கறத சொல்றாங்க. முதல் கட்டமா நமக்கு தகவல் வெளியாயிருந்தது முப்பது பேர் வந்து இந்த உடல்கள் மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, தற்போது கிடைத்த தகவலின்படி நூற்றி முப்பது பேரினுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இந்த விமானத்துல இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் இரண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒரு காலகட்டத்துல விஜய் ரூபானி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இவரும் அந்த விமானத்துல பயணம் செய்திருக்கிறார். இந்த விமானத்தை பற்றி பார்க்கும்போது ஏர் இந்தியா விமானம் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விமானம் பதினோரு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் வந்து பயன்பாட்டில் இருந்திருக்கு. இந்த விமானம் லண்டன் நோக்கி சென்றிருக்கிறது. அதாவது இது ஒரு ஒன்பது மணி நேர பயணம். முழுவதுமா எரிபொருளை வந்து நிரப்பிட்டுதான் கிளம்பி இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தகவல் தற்போதுமே வெளியாகவில்லை. இருப்பினும் அங்கிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளுமே கவலை அளிக்கக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. ஏர் இந்தியா தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ஒரு பேரழிவான விபத்து அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காரு. இது ஒரு கோர விபத்தாகத்தான் இப்போ பார்க்கப்படுகிறது. ஏன்னா விமானம் புறப்பட்ட சில மணி நேரங்களிலே ஏற்பட்ட ஒரு விபத்து, விபத்து ஏற்பட்ட உடனேயே அந்த இடத்தை சுற்றி கரும்புகை சூழ்ந்திருக்கிறது. ரொம்ப நேரமாகவே அந்த இடத்தை சுற்றி கரும்புகைகள் வந்து சூழ்ந்திருக்கிறது. அப்படியானால் விமானம் முழுவதுமாக நொறுங்கி விட்டதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இப்போ எழுந்து வருகிறது. விமானம் புறப்படுவதற்கு முன்பு பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்தப்படும். அதே மாதிரி பல்வேறு கட்ட சோதனைகளுக்கு அப்புறம் தான் விமானம் புறப்பாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இருந்தாலுமே புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே குடியிருப்பு பகுதியில விழுந்து இந்த விமானம் வந்து இப்போ விபத்துக்குள்ளாகி இருப்பது நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. விமானத்தினுடைய கடைசி நிமிடங்கள், அந்த விபத்து ஏற்படுவதற்கு முன்பாக விமானம் வளைந்து நெளிந்து மேலே எழும்ப முயற்சி செய்திருக்கிறது. இருந்தாலுமே விமானியினால முடியவில்லை அப்படிங்கறத சொல்றாங்க. நானூற்றி எழுபத்தி ஐந்து அடி உயரத்துல அது பறந்துட்டு இருக்கும் போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கு. அதன் பிறகு எவ்வளவு முயற்சி செய்தும் விமானத்தை வந்து மேலே எழுப்ப முடியல அப்படிங்கிற ஒரு தகவலுமே இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. சரியாக சொல்லணும் அப்படின்னா அகமதாபாத் அருகே மெகானி நகர் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. மேலும் இந்த விமானம் மருத்துவர்கள் இருக்கக்கூடிய அந்த விடுதியின் மேல விழுந்திருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க. கட்டிடத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்களின் நிலை என்ன அப்படிங்கிறது குறித்துமே தகவல் வெளியாகல. தற்போது கிடைத்த தகவலின்படி விமானம் மெகானி நகர்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் விடுதி கட்டிடத்தின் மேல்தான் விழுந்திருக்கிறது. இப்போ விமானத்தில் பயணித்தவர்களும் சரி, அந்த கட்டிடத்திற்குள் இருந்தவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது குறித்த எந்த தகவலுமே நமக்கு முழுசா கிடைக்கல. பட் இருந்தாலும் தற்போது வரை அங்கிருந்து கவலை அளிக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் நமக்கு வெளிவந்துட்டு இருக்கு. அந்த கட்டிடமும் தீப்பிடித்து எரியக்கூடிய காட்சிகளுமே நமக்கு இப்போ வெளியாகி இருக்கிறது. விமானம் விழுந்ததும் அந்த கட்டிடத்திலுமே வந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க.